ஆண்டவர் உங்களுக்கு ஒரு தருணம் கொடுக்கிறார். நீங்க அதை உணர்த்திக்கோங்க, உணர்த்திக்கோங்க. உன் தருணம் இதுவென்று உணர்ந்திடுவாய் மனமே. உன் தருணம் இதுவென்று உணர்ந்திடுவாய் மனமே. ஒரு தருணம் இது போல மறுமுறை வந்திடுமோ? அறியாய் உன் தருணம் இதுவென்று உணர்ந்திடுவாய் மனமே. பணம் போனால் வந்திடலாம், காலம் வந்திடுமோ? பணம் போனால் வந்திடலாம், காலம் வந்திடுமா? ஒரு போனால் வந்திடலாம், வாலிபம் வந்திடுமா? உணர்வாய்
தருணம்
இதுவென்று உணர்ந்திடுவாய் மனமே. மரணத்தையே நோக்கி நிதம் பயணம் தொடர்கின்றோம். மரணத்தையே
நோக்கி நிதம்
பயணம் தொடர்கின்றோம். வெறுத்தாலும் மறுத்தாலும் அந்த பயணம் விடுவதில்லை. உன்னை வெறுத்தாலும் மறுத்தாலும் அந்த பயணம் விடுவதில்லை. உன் தருணம் இதுவென்று உணர்ந்திடுவாய் மனமே. உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவையே நோக்கி திரும்பிடுவாய். உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவையே நோக்கி திரும்பிடுவாய். விலையில்லா ரட்சிப்பையே இன்றே அடைந்திடுவாய். வாராய் உன் தருணம் இதுவென்று உணர்ந்திடுவாய் மனமே. காலங்களும் தருணங்களும் உனக்காய் நிற்பதில்லை. காலங்களும் தருணங்களும் உனக்காய் நிற்பதில்லை. செலவழிந்த ஒரு நிமிடம் மறுபடி வருவதில்லை. செலவழிந்த ஒரு நிமிடம் மறுபடி வருவதில்லை. அதனால் உன் தருணம் இதுவென்று உணர்ந்திடுவாய் மனமே. ஒரு தருணம் இது போல மறுமுறை வந்திடுமோ? அறிவாய் உன் தருணம் இதுவென்று உணர்ந்திடுவாய் மனமே.